திமுகவுடைய அமைச்சர் பொன்முடி மேல முதலமைச்சரே நடவடிக்கை எடுத்துட்டாரு. சந்தோஷப்பட்டுறாதீங்க, அவங்க கட்சியே அசிங்கம்தான். இருக்கிறதுலே கொஞ்சம் கம்மியா அசிங்கமா பேசுறவர் பொன்முடி. அப்பனா பாத்துக்கோங்க, இந்த சில்லற கிருஷ்ணமூர்த்தி மட்டும் இல்ல, இவர்களுடைய மூத்த அமைச்சர் துரைமுருகனே காது கூசுற அளவுக்கு தான் பேசுறது. அப்படி பார்த்தா கட்சியே கலைச்சிட வேண்டியதா. பூரா பேரும் அசிங்கத்தினுடைய உச்சம். இதை தாண்டி இந்த திமுகவினுடைய அடிபொடிகள்னு இந்த சொம்புகள் இவங்க விதைச்சு விட்டுருக்கிறது கள்ள மார்க்கெட்ல நிறைய பேர் உழவுறாங்க. அனுதாபிகள், பத்திரிகையாளர்கள், விமர்சகர்கள், ஆதரவாளர்கள், இப்படி பல்வேறு போர்வையில சும்மா அந்த சில்லற துக்கடா கட்சிகள் இப்படி வச்சுக்கிட்டு இருக்க பூரா பயலும் தனக்கு வேண்டாதவர்களை அசிங்க வார்த்தைகளை அர்ச்சனை செய்யறது மட்டும் இல்ல, பொது ஜனங்களே இப்ப அசிங்கமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்கள் அசிங்கமா பேசுறாங்க, நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அசிங்கமா பேசுறாங்க. போலீஸ் சுதந்திரமா ரொம்ப பாதுகாப்பா நடமாட முடியல. சட்டையை பிடிச்சி ஒருத்தன் வல்லு குத்து குத்துறான். ஊப்பி ஒருத்தன் நாகராஜன் ஒரு எஸ்ஐய திருவண்ணாமலையில ஒரு ஊப்பி பிடிச்சி வல்லு குத்து குத்துறான். இப்படி சட்ட ஒழுங்கு இவ்வளவு பாதுகாப்புல இருக்கு. போலீஸ் ஐயோ அம்மா என்ன காப்பாத்துக்கங்கன்னு கதறல் சத்தம் வருது. இப்படி மணல் கொள்ளையர்கள் தாக்குதல், இப்படி பல தாக்குதலுக்குள்ளான இந்த அனாச்சாரத்தின் அசிங்கங்களின் உச்சம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்களை அர்ச்சனை பண்றீங்களே, உங்களுக்கெல்லாம் அசிங்கமா இல்ல? மான ரோசம் இருந்தா நல்ல தாய் தந்தையர்களுக்கு நல்ல சமூகத்தில் உள்ள ஒரு உறுப்பினராக நீங்க இருந்திருந்தா எங்களுடைய தொண்டர்கள்ட்ட வந்து முதல்ல நாகரிகம்னா என்னன்னு கத்துக்குங்க. தமிழக வெற்றி கழக தலைவர்கள் தொண்டர்கள் நாகரிகம் கத்துங்க. 2026ல நாங்க ஒரு ஆட்சி செய்வோம். அந்த ஆட்சி தான் உங்களுக்கு உங்களுடைய ஊழல் ஆட்சிக்கு இதெல்லாம் செய்யக்கூடாதுன்றதுக்கு ஒரு சாட்சியா அமையும். மாற்றம் உறுதி, மறந்து விடாதீர்கள்.